ஸோ சீக்கிரத்தில் கன்சீவ் ஆகணும்னு சொல்கிறவங்களுக்கு நான் சில டிப்ஸ் சொல்கிறேன். ஃபஸ்ட்டு ஸ்ட்ரெஸ்ஸை அவாய்ட் பண்ணணும். இப்போது ஸ்ட்ரெஸ்ஸு எந்த அளவுக்கு நமக்கு ரொம்ப மோசம் அப்படின்னா, இப்போது ஒருத்தங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, ஒரு 3 மாதம் 6 மாதம் ஆயிடுச்சுன்னா நம்ம சுற்றி இருக்கவங்க ரிலேட்டிவாக இருக்கட்டும், சொசைட்டியாக இருக்கட்டும், நம்மளை சுற்றி இருக்க நெய்பர்ஸாக இருக்கட்டும், ஒவ்வொருத்தராக கேட்குறது. சொசைட்டி ப்ரெஷர்னால நிறைய பேருக்கு ஸ்ட்ரெஸ்னால ஹார்மோன் இம்பேலன்ஸ் வருது. ஸோ நம்ம உடம்புல ஹார்மோன் சீராக இருந்தால் தான் அந்த கருத்தரித்தல் ப்ராசஸ் ப்ராப்பராக நடக்கும். ஸோ யார் என்ன சொன்னாலும் காதில் வாங்கிக்காமல் நீங்கள் ஃப்ரீயாக ஹாப்பியாக இருங்க, ஆட்டோமேட்டிக்காக அந்த ப்ராசஸ் நடக்கும். அதே மாதிரி நம்மளை சுற்றி இருக்கவங்களும் கொஞ்சம் யோசிக்கணும். கன்சீவானா அவங்க வெளியே தெரிய போகுது, திரும்ப திரும்ப ஏன் இல்லை ஏன் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறத கொஞ்சம் நம்ம அவாய்ட் பண்ணணும். ரெண்டாவது பார்த்தோன்னா கருத்தரிக்கிறதுக்கு ஃபோலிக் ஆசிட் சத்து ரொம்ப முக்கியம். ஸோ ஃபோலிக் ஆசிட் என்ன உணவுல எல்லாம் இருக்குது அப்படின்னா நிலக்கடலை, முட்டை, கீரை, முக்கியமாக அந்த முருங்கைக்கீரை, செவ்வாழைப்பழம், சிட்ரஸ் ஃப்ரூட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய ஆரஞ்சு, சாத்துக்குடி, லெமன், இந்த மாதிரி உணவில் ஃபோலிக் ஆசிட் அதிகமாக இருக்குது. ஸோ டெய்லி நான் சொன்ன உணவுகளை உங்கள் டயட்டில் சேர்த்துக்கோங்க. மூணாவது, உடல் உஷ்ணத்தினால, உடல் ரொம்ப ஹீட்டுனால நிறைய பேருக்கு வந்துட்டு கன்சீவ் ஆகுறது ரொம்ப டிலேட் ஆகும். அப்படி இருக்கவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா வாரத்தில் ஒரு நாள் கண்டிப்பாக ஆயில் பாத் எடுக்கணும். நல்லெண்ணெய் குளியல் ஆண் பெண் 2 பேருமே எடுத்துக்கலாம். இப்போது ஆண்கள் வந்துட்டு ரெகுலராக இப்படி எடுக்கும்போது என்ன ஆகுது அப்படின்னா விதைப்பையில் அந்த ஸ்பெர்ம் வந்துட்டு ஸ்பெர்மோட டெம்பரேச்சர் ஒரு நார்மல் டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். அதாவது இந்த விதைப்பையில் ரொம்ப ஹீட்டாக இருக்கவங்களுக்கு என்ன ஆகும், அந்த ஸ்பெர்ம் வந்துட்டு குறிப்பிட்ட டெம்பரேச்சருக்கு மேலே டெட் ஆயிரும். குவாலிட்டி நல்ல குவாலிட்டியான ஸ்பெர்ம் இருக்காது. அப்படி இருக்கவங்க நம்ம நல்லெண்ணெய் குளியல் எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பு வந்துட்டு சீராக ஒரு டெம்பரேச்சர் மெயின்டைன் ஆகும். ஸோ ஸ்பெர்ம் நல்லாயிருக்கும், ஸ்பெர்மோட குவாலிட்டியும் நல்லாயிருக்கும். ஸோ ஆண்களுக்கும் பெண்களுக்கும் நீங்கள் 2 பேருமே வீக்லி ஒன்ஸ் ஆயில் பாத் எடுக்கிறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி நம்ம பாதாம் பிசின் ஊற வச்சு எடுத்தாலுமே உடம்பு ரொம்ப குளிர்ச்சியை தரும். அடுத்தது நம்ம நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா ஹெவியாக ஒர்க் அவுட் பண்ணுறது, வெயிட் அதிகமாக தூக்குறது. இப்போ கன்சீவ் ஆகிறதுக்கு நீங்கள் குழந்தைக்கு ட்ரை பண்ணுறீங்கன்னா வெயிட்டை தூக்குறதை குறைக்கணும். ஸோ ஹெவி ஒர்க் அவுட்ஸை குறைக்கணும். ஸோ நான் சொன்ன இந்த டிப்ஸை நீங்கள் ஃபாலோ பண்ணிங்கன்னா சீக்கிரத்தில் கன்சீவ் ஆகலாம். ஸோ அந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னா ஷேர் பண்ண மறக்காதுங்க. ரொம்ப நன்றி.